தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை கிரீன் நீடா சுற்றுச்சூழல் அமைப்பு தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு தமிழ்நாடு பசுமை இயக்கம் இணைந்து ஒருங்கிணைக்கும் காவிரியில் ஒரு கோடி பனை விதைகள் நடும் நெடும் பணி ஒகேனக்கல் முதல் பூம்புகார் வரை காவிரி கரையில் செப்டம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை மணிக்கு தருமபுரி மாவட்டம் செப்டம்பர் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை மணிக்கு சேலம் மாவட்டம் செப்டம்பர் தேதி காலை மணிக்கு ஈரோடு மாவட்டம் செப்டம்பர் தேதி காலை மணிக்கு நாமக்கல் மாவட்டம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு கரூர் மாவட்டம் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு திருச்சி மாவட்டம் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு தஞ்சாவூர் மாவட்டம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்று மணிக்கு மயிலாடுதுறை மாவட்டம் காவிரி கரையில் நானூற்று பதினாறு கிலோமீட்டர் தொலைவிற்கு நூறுக்கும் மேற்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்புகள் ஒன்றிணைந்து ஒரு லட்சம் தன்னார்வலர்களோடு முப்பத்தி எட்டு மாவட்டங்களின் நீர் நிலைகளில் ஒரு கோடி பனைகளை விதைக்கின்றோம் நம் மாநில மரத்தை நட மனதார அழைக்கிறோம் பாருங்கள்